சுவிட்சர்லாந்திலிருந்து கடந்த மாதம் இலங்கை தமிழர்கள் நாடு கடத்தப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் மீது சுவிஸ் அதிகாரிகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை நாடு கடத்தலின் போது அதிகாரிகள் அடித்ததால் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டதாக புலம்பெயர்ந்தோர் ஒற்றுமை வலையமைப்பு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் புலம்பெயர்வுக்கான மாநில செயலகத்தின் நடவடிக்கைகள் முற்றிலும் மனிதாபிமானமற்றது என்று நாடு கடத்தப்பட்ட தமிழர்களில் ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ளார். அத்துடன் இதனை தன்னால் நம்ப முடியவில்லை எனவும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். நாடு கடத்தப்பட்ட தமிழர்களில் ஒருவர் எங்கிஸ்டீனில் உள்ள புகலிட முகாமிலிருந்து எதுவும் அறிவிக்கப்படாமல் போலீசாரினால் அழைத்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து சூரிச் விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட அவர் இலங்கைக்கு செல்லும் விமானத்தில் ஏற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதேவேளை சுவிஸ் தடுப்பு காவலில் பல தமிழர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் குறைந்தது 3 இறப்புகள் இதுவரை உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.